ஒரு வாலிபர் வந்தார் வந்து கேட்டார் யார் ரசோல் அல்ல விபச்சாரத்தின் அனுமதி எனக்கு கொடுங்கள் என்று கேட்டார் யாரிடத்தில் யாரிடத்தில் எதற்கு கேட்டார் எதற்கு கேட்டார் ஒரு வாலிபர் வந்து கேட்கிறார் நபியிடத்தில் நபி கோபப்படல திட்டல ஏசல அடிக்கல செய்வதற்கு நபியிடத்தில் அனுமதி கேட்கிறார் இன்னைக்கு வீட்டில் போய் அனுமதி கேட்ட என்ன சொல்லுவாங்க பாப்ப மாட்ட போய் என் பெற்றோரே உலகம் கெட்டு சீலா போச்சு எங்க திருமணாலும் பெண்கள் எங்க திருமணாலும் கவர்ச்சி என்னால முடியல ஹலாலா திருமணம் செஞ்சு கொடுங்கன்னு போய் கேட்டேன் சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லையா அங்கே இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு கை ஒருத்துக்கும் அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா உங்களுக்குலாம் என்ன சொல்லுவாங்க இப்பவே என்ன அவசரம் இந்த வயசுல என்ன கல்யாணம் இப்பவே உனக்கு இதெல்லாம் கேக்குதா கேப்பாங்களா இல்லையா

ஹலால் சிரமமாகுமோ அந்த சமூகத்தில் ஹராம் லேசாகும் ஹராம் லேசாகும் இன்னைக்கு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் வைக்கிறதெல்லாம் சிரமமான காரியம் அத்தா கேட்டு பாருங்க ஒரு ஆடஸ் ஃப்ரெண்ட் நீ கொடுத்தா போதும் அவரே முடி வரைக்கும் போயிடுவாரு அவ்வளவு எளிதான காலம் லிவிங் டுகெதர் நடக்குதா இல்லையா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்யாமல் வாழக்கூடிய வாழ்க்கை நம்ம நாட்டில் நடக்குதா இல்லையா திருச்சியில இருக்கா எனக்கு தெரியல சென்னையில கல்லூரிகள் இதெல்லாம் சாதாரணம் இருக்கீங்களா இல்லையா சென்னையில படிக்கூடிய யாரா இருக்கீங்களா சாதாரணம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமண உறவில்லாமல் சேருவது சாதாரணம் பெண்ண செய்யறது கல்யாணம் முடிக்க முடியல ஒரு பெண்ணு மேல ஆசை இருக்கு திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறோம் வீட்டில் அனுமதி இல்ல கையில காசு இல்ல வசதி இல்ல செல்வம் இல்ல ஆனா அந்த பெண்ணோட பேசணும் பழகணும் அதுக்காக செய்வியா உலகத்திற்கு பயந்து ஹராமை செய்வாயா ஒரு பெண் மீது விருப்பம் கொண்டால் அனுமதி உண்டு ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அனுமதி உண்டு அந்த பெற்றோர்களிடத்தில் சென்ற அனுமதியை பெற்று ஹலாலான முறையில் திருமணம் செய்ய முடியும் என்றால் திருமணம் செய் எந்த வயதில் இருந்தாலும் ஆனால் ஹலாலை செய்வது சிரமமாக இருக்கிறது என்பதால் ஹராமில் துளைத்து மரணத்தின் போது ஹராமில் மூத்தாகிவிடாது மூத்தா போனா ரெண்டு நாளைக்கு பிறகு உன்னை பத்தி பேச மாட்டாங்க ஆனா உன் பாவம் உன்னோட தான் இருக்கும் எது உனக்கு முக்கியம் யாருடைய சட்டம் முக்கியம் யாருடைய அனுமதி முக்கியம் என்பதை பார் அதற்காக போராடு முயற்சி செய் ஹலாலை செய்வதற்கு எந்த எல்லை வரை சென்றாலும் இல்லை ஆனால் ஹராமை செய்வதற்கு பேஸ்புக்கில் போய் ஒரு சின்ன கிளிக் கிளிக் வச்சாலும் போகாத போகாத தவறு யூசுப் அலி இஸ்லாம் உடைய வாழ்க்கை அதைத்தான் சொல்கிறது நபியிடத்தில் ஒரு வாலிபர் வந்து அனுமதி கேட்கிறார் விமச்சாரத்திற்கு சொல்லுல்லா கொஞ்சம் தலையை தாழ்த்தி கொஞ்ச நேரத்திற்கு பிறகு எழுந்து சொன்னார்கள் உன் தாயோடு செய்வதற்கு அனுமதி அளிக்கிறேன் சார் ரசூல் அல்லா தாயோடு ஒரு மகன் விபச்சாரம் செய்வானா அப்படியா உன் சகோதரியோடு சார் சகோதரியோடு ஒரு மனிதன் விபச்சாரம் செய்வானா உன் சாட்சியோடு செல் உன் மாமியோடு செல் என்ன பேசுகிறீர்கள் நீ விபச்சாரம் செய்ய நினைக்கக்கூடிய ஒரு பெண் இன்னொருவரின் தாய் இன்னொருவரின் மனைவி இன்னொருவரின் மகள் இன்னொருவரின் சகோதரி எப்படி உன் சகோதரி இடத்தில் உன் தாய் இடத்தில் உன் சாட்சி இடத்தில் உன் குடும்பத்தில் பிறந்தவர்களிடத்தில் செய்து அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் அநீதம் செய்வதை நீ பயப்படுவாயோ அதுபோல் அந்த பெண்ணும் இன்னொரு தந்தைக்கு பிறந்த குழந்தை இன்னொரு கணவனின் மனைவி இன்னொரு சகோதரனின் சகோதரி அவர்களுக்கு அநீதம் செய்வதை எப்படி விரும்புவாய் இந்த பார்வையோடு பார் பெண்ணை ஒரு கண்ணியம் படைப்பாக கருது உனக்கு சமம் உள்ள படைப்பாக கருது உனக்கு எந்த உணர்வு இருக்குமோ கண்ணியத்தில் மரியாதையில் அதுபோல் ஒரு பெண்ணை பார் கண்ணியத்தோடு மகிழ்வோடு ஒரு கவர்ச்சி பொருளான பார்வையாக உன் பார்வையில் ஒரு பெண்ணை நீ பார்த்துவிட்டால் உன் ஆண்மை கதை இழுக்கு நபி யூசுப் அதை பார்க்கவில்லை இன்னகு ரப்பி அஹ்சன மஸ்வாய இன்னகு லா யுஃப்லிஹுல் ஜாலிமூன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்வு தரும் இரண்டாவது பாடம்